இந்த ஆண்டு சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57 தொடங்கி முழு கிரகணமாக இரவு 11:40 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 1:26 வரை நடக்க உள்ளது. இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் இது. செப்டம்பர் 7ஆம் தேதி நடக்க இருக்கும் இந்த பிளட் மூன், அதாவது இரத்த நிற நிலவு காட்சியை ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் தெளிவாக பார்க்கலாம். முழு நிலவு பௌர்ணமி நாளில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் நிற்கும் போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுகின்றது. சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையே பூமி ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரிய ஒளி சந்திரனை அடைய முடியாமல் பூமியால் தடுக்கப்படுகின்றது. இதனால் பூமியின் நிழல் சந்திரன் மீது விழும் நிகழ்வுதான் சந்திர கிரகணம். பூமியின் நிழலில் சந்திரன் மறைந்து அடர் சிவப்பு நிறத்தில் காணப்படுவதால் இது இரத்த நிலவு என்றும் அமரா என்றும் அழைக்கப்படுகின்றது. சென்னை போன்ற இந்திய நகரங்களில் இந்த வானியல் நிகழ்வை வெறும் கண்களாலேயே பார்க்கலாம். அடுத்து இந்த சந்திர கிரகணத்தில் செய்யக்கூடாதவை என்ன என்று முதலில் பார்க்கலாம். இந்த கிரகணத்தில் உணவு உட்கொள்ளக்கூடாது, பயணம் செய்யக்கூடாது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே வராமல் இருப்பது குழந்தைக்கு நல்லது. மாமிச உணவு மற்றும் செரிமானத்திற்கு நேரம் எடுக்கும் உணவுகளையும் தவிர்ப்பது நன்று. இப்போது செய்யக்கூடியவை என்ன என்று பார்க்கலாம். கிரகணத்திற்கு 1 மணி நேரம் முன்பே தர்பையை பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். கதவு ஜன்னல்களில் தர்பையை வைக்க வேண்டும். சமைக்காத உணவுப் பொருட்களிலும் தர்பையை போட்டு வைக்க வேண்டும். குடிக்கும் நீரின் மேலும் தர்பையை போட்டு வைத்தால் மிகவும் நல்லது. குறைந்தது 6 மணி நேரத்திற்கு முன்பாக உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். பசி தாங்க முடியாதவர்களும் கர்ப்பிணி பெண்களும் பழங்களை மாலை 7 மணிக்கு முன் எடுத்துக்கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள் கையில் தர்பையை வைத்துக் கொள்ள வேண்டும். தலையணைக்கு கீழே அருகம்புல் வைத்து உறங்கினால் மிகவும் சிறப்பு. அடுத்தது இந்த கிரகண இரவை பக்தி ரீதியாக எப்படி மாற்றலாம் என்று பார்ப்போம். கிரகண நேரத்தில் மௌன விரதம், தியானம் அல்லது மந்திர ஜபம் செய்யலாம். பொதுவாக மந்திரங்களை ஒரு முறை சொன்னால் 1 மடங்கு பலனும், சந்தியா காலங்களில் உச்சரித்தால் 10 மடங்கு பலனும், பிரம்ம முகூர்த்த நேரங்களில் உச்சரித்தால் 100 மடங்கு பலனும், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் உச்சரித்தால் 1000 மடங்கு பலனும் நமக்கு கிடைக்கும். அதே போல இந்த கிரகண காலங்களில் உச்சரித்தால் அது லட்சம் மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கும் என்பதால் கோவில் கர்ப்ப கிரகங்கள் பூட்டி வைக்கப்படுகின்றன. கிரகணம் முடிந்த பின் சிறிது கல் உப்பு போட்டு குளித்தால் தீய கதிர்வீச்சுகளின் கெடு பலன்களை தவிர்க்கலாம். காலை எழுந்தவுடன் வீட்டை சுத்தம் செய்து குளித்துவிட்டு விளக்கேற்றி பின் உணவு சமைத்து சாப்பிட வேண்டும். ஜாதகத்தில் சந்திர தோஷம் அல்லது சந்திரன் தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு கிரகணத்திற்கு அடுத்த நாள் சந்திர கிரக சாந்தி ஜபம் செய்து கோவிலுக்கு சென்று இறைவனை பிரார்த்தனை செய்தால் நல்லதே நடக்கும். கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் கிரகணம் ஆரம்பித்து கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழ்வதால் பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களும் மிதுனம், துலாம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய 5 ராசிகளும் பரிகாரம் செய்து கொள்வது நல்லது.